இன்று நாம் அறியப்போவது தொழில்நுட்பத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிற இந்தியாவின் வடிவமைப்பில் உருவான முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட இரு எந்திரங்களை அல்லது சாதனைகளை பற்றித்தான் நாம் அறியப்போகிறோம். உலகிற்கே சவால் விட்டிருக்கும் India three D printed engine பற்றியும் விண்வெளி ஆராய்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்ற இந்த எந்திரம் பற்றியும் திருஷ்டி டென் என்ற பாதுகாப்பு தலைவனாக மாறப்போகும் நமது எல்லை பாதுகாவலாளியாகிய திருஷ்டி டென் என்ற ட்ரோன் பற்றியும் தான் நாம் இன்று விவரமாக பார்க்க போகிறோம். வாருங்கள், முதலில் நாம் திருஷ்டி டென் என்ற எல்லை பாதுகாவலாளியை பற்றி தெரிந்து கொள்வோம். ஹெர்மிஸ் நேஷனல் ஸ்டார்லைன் ட்ரோன்கள் அல்லது Drishti ten drone என சொல்லப்படும் இந்த சிறப்பு வாய்ந்த எல்லை பாதுகாவலாளி மிக பெருமை சேர்க்கிறது இந்தியாவிற்கு என்று சொல்கிறார்கள். சிறிது நாட்களுக்கு முன்பு சிக்ஸ் ஓ கிளாக் இதே சேனலில் இஸ்ரேல் இந்தியா உறவு பற்றி சொல்லும்போது இஸ்ரேல் இந்தியாவில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடன் இணைந்து தனது தொழில்நுட்பங்களை பகிர்ந்து இந்தியாவிலேயே தயாரிக்க, அதுவும் பாதுகாப்பு தளவாடங்கள் தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று சொல்லியிருந்தது. அது இப்போது தயாரித்து தயாரித்த பொருட்கள் செயல்பாட்டிற்கும் பயன்பாட்டிற்கும் வந்துவிட்டது என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். அதானது மிக குறுகிய காலத்திலேயே மிக விரைவாக செயல்பட்டிருக்கிறார்கள், நம்மையே ஆச்சரியப்பட வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் கவனிக்கத்தக்கது. இது பாகிஸ்தானிற்கும் சீனாவிற்கும் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. காரணம், இந்தியா அந்த பாதுகாப்பு தளவாடத்தை எப்படி பயன்படுத்தப் போகிறது என்பதில் இருக்கிறது அவர்களின் பயம். ஹெர்மிஸ் நேஷனல் ஸ்டார்லைன் ட்ரோன்கள் என்ற இதை இந்தியா திருஷ்டி டென் என்று அழைக்கிறது. திருஷ்டி என்றால் பார்வை என்று தமிழில் பொருள். பார்வை டென் என்று வேண்டுமானாலும் இதை அழைக்கலாம். இந்தியாவின் பாதுகாப்புத்துறைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் என்றே இந்த ட்ரோன்களை பற்றி சொல்கிறார்கள். இதற்கு பல சிறப்பு அம்சங்கள் உண்டு. அதானது தன்னைத்தானே செயல்படும் திறன் கொண்டது என்றும் சொல்கிறார்கள். எதிரியின் ரகசிய நகர்வுகளை கண்டறிந்து எதிர்க்கும் சக்தியும் இதற்கு உண்டு என்று சொல்லும்போது மிக நவீனமான தொழில்நுட்ப வசதிகளை கூட்டி இணைத்து இது உருவாக்கப்பட்டுள்ளது. மனித மூளையை விட அதிவேகமாக ஆபத்தை உணர்ந்து அல்லது எதிரியை எதிரியின் நகர்வை புரிந்து கொண்டு செயல்படும் வேகமும் திறனும் கொண்டது இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இந்த ட்ரோன்கள் தகவல்கள் சேகரிக்க பேருதவி இந்தியாவிற்கு புரியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாகிஸ்தானிலிருந்து அடிக்கடி எதிர்கொள்ள வேண்டியதான சவால்களை எதிர்கொள்ள திருஷ்டி டென் என்ற இந்த ட்ரோன்கள் பேருதவி புரியும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு போரோ தாக்குதலோ வந்தால் கூட ஒரு நாள் மட்டுமல்ல, ஒரு நாளுக்கு மேலாக சுமார் முப்பத்தி ஆறு மணி நேரம் எதிர்த்து நிற்கும் அளவு சக்தி கொண்டது இந்த திருஷ்டி டென் என்ற ட்ரோன்கள். இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை ஒரே பயணமாக செல்லும் ஆற்றல் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாக ரேடார்களை ஏமாற்றுவதற்காக ஆளில்லா விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், மிசைல்கள் போன்றவை மிக தாழ்வாக பறந்து ஏமாற்ற முயற்சிப்பதுண்டு. அப்படிப்பட்ட ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள், விமானங்கள் எதுவாயினும், எந்த இராணுவ தளவாடங்கள் ஆனாலும், விமானங்கள் எதுவானாலும் மிக சரியாக அடையாளம் காணவும் அவற்றை கண்டு எதிர் தாக்குதல் செய்யவும் இந்த திருஷ்டி டென் என்ற ட்ரோன்களால் இயலும் என்பதும் இங்கு மிக கவனிக்கத்தக்கது. இஸ்ரேல் கம்பெனியான எல்பெட்டுடன் இணைந்து நமது Adani defence and space system என்ற கம்பெனியும் சேர்ந்து தயாரித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. புலனாய்வு, கண்காணிப்பு, தகவல் தொடர்பு, ரிலே போன்ற மிக முக்கியமானதும் ரகசிய கௌரவமுடையதுமான பல பணிகளுக்காகத்தான் இந்த திருஷ்டி டென் என்ற யுஏவி வடிவமைக்கப்பட்டுள்ளது. பதினைந்து மீட்டர் சிறகுகள் கொண்ட இந்த யுஏவிக்கு முப்பதினாயிரம் அடி உயரத்தில் பறக்கும் சக்தி இருக்கிறது. மட்டுமல்ல, தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் வரை பயணிக்கவும் பறக்கவும் முடியும் என்பதும் இதன் தனித்துவம். Heron Mark one, Mark two ட்ரோன்கள் இந்திய இராணுவம் ஏற்கனவே பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். பாகிஸ்தானுடன் எல்லை பங்கிடும் பகுதியில் எதிரிகளின் நகர்வுகளை கண்காணிப்பதற்காக இந்திய இராணுவத்திற்கு இந்த திருஷ்டி டென் என்ற யுஏஇ தற்போது வழங்கப்பட இருக்கிறது என்பதுதான் சிறப்பு. இது அதானியின் டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துடன் இணைந்து இஸ்ரேலின் எல்பிட் அட்வான்ஸ்டு நிறுவனம் உருவாக்கிய முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டதுமான இந்த திருஷ்டி டென் ட்ரோன்கள் இந்தியாவின் பெரும் சாதனை என்றே சொல்லப்படுகிறது. இந்த திருஷ்டி டென் என்ற ஹெர்மிஸ் நைன் ஹண்ட்ரட் ஸ்டார்லைன் ட்ரோன்களில் முதல் டெலிவரி மார்ச் பதினெட்டிற்கு இந்திய இராணுவத்திற்கு ஹைதராபாத்தில் வைத்து நடக்கும் ஒரு நிகழ்ச்சியில் வழங்கப்பட உள்ளது. இது பஞ்சாபில் பட்டிந்தா இராணுவ மையத்தில் இதை பயன்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. எந்த நேரமும் கண்காணிப்பு, எதிர்ப்பு எதுவானாலும் செயல்பட ஏதுவாக இது தயார் நிலையில் இருக்கும். தகவல் சேகரிப்பானாலும் சரி, எதிர் தாக்குதல் செய்வதானாலும் சரி, கண்காணிப்பதானாலும் சரி, இவை எப்போதும் தயார் நிலையில் இருக்கும் என்றும் மிக விரைவாகவும் மிக வேகமாகவும் செயல்படும் திறன் கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. நாட்டின் மேற்கு பகுதியில் கண்காணிப்பை பலப்படுத்துவதுதான் இதன் மூலம் இந்திய அரசு நோக்கமாக கொள்கிறது. இந்திய பாகிஸ்தான் எல்லையோரம் பறந்து தகவல்களை திரட்ட திருஷ்டி டென் என்ற இந்த ட்ரோன்களால் இயலும் மட்டுமல்ல, தேவைப்பட்டால் தாக்குதலும் நடத்தும் என்பதே இதன் சிறப்பும் நமது எதிர்பார்ப்பும். கடந்த ஜனவரியில் இந்திய கடற்படைக்கு ஹெர்மஸ் நைன் ஹண்ட்ரட் வழங்கப்பட்டது. இரண்டாவது தரைப்படைக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டது. மூன்றாவது கடற்படைக்கும் நாலாவது தரைப்படைக்கும் அளிப்பதாக முடிவும் செய்யப்பட்டது. இந்திய இராணுவம் ட்ரோன்களுக்கு ஆர்டர் வழங்கும் போது ஒரு நிபந்தனை விதித்தது. அதானது வழங்கப்பட்ட அதானி டிஃபென்ஸ் அண்ட் ஸ்பேஸ் சென்டருக்கும் எல்பிட் நிறுவனத்திற்கும் ஒரு நிபந்தனை விதித்தது. அதானது எங்களுக்கு வழங்கப்படும் ட்ரோன்களின் தொழில்நுட்பம், வடிவமைப்பு, பாகங்கள் என எதுவானாலும் அறுபது சதவீதத்திற்கு மேல் இந்தியாவில் உருவாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதும், முழுக்க முழுக்க மேக் இன் இந்தியா என்ற திட்டத்தின் கீழ் இந்தியாவில் தயாரித்ததாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் இராணுவம் இவர்களுக்கு விதித்தது. அதன் அடிப்படையிலேயே இது தயாரிக்கப்பட்டதும் வழங்கப்பட்டதும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த திருஷ்டி டென் என்ற இந்தியாவின் பார்வை எல்லையில் விழும் என்ற நிலை வந்ததும் பாகிஸ்தானுக்கு ஆட்டம் கண்டுவிட்டது. தலை தலைவலி ஆரம்பித்திருக்கிறது, தூக்கத்தை கெடுத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இனி எல்லை வழியான கடத்தல், தூண்டல், உறவாடல், திருட்டு வியாபாரங்கள் என என எதுவாக இருந்தாலும் அது ஆபத்தாக முடியும். எதிரிக்கு துணை போகும் உள்ளிருக்கும் கிருமிகளுக்கும் இது ஆபத்தாக முடியும் என்பதுதான் இதன் சிறப்பு. சத்தமே இல்லாமல் இது கண்காணிப்பது மட்டுமல்ல, எதிர் தாக்குதலும் செய்யும். இந்த பார்வை டென் தேவைப்பட்டால் பத்தி விரிக்கும், படம் எடுக்கும், எதிரியை வெளியேயா உள்ளேயா என்றும் பார்க்காது. இதற்கு எதிரி என்பவன் உள்ளே இருக்கிறானா வெளியே இருந்து செய்கிறானா என்பது முக்கியமல்ல. அவன் நடவடிக்கைகள் எதிரி போன்று இருக்குமானால் அவன் எதிரியா என்பது மட்டுமே அங்கு பார்க்கப்படும் என்பதுதான் இதில் முக்கியமாக கருதப்பட வேண்டியது. தேவையற்ற நகர்வுகளோ செயல்பாடோ செய்தால் ஆதாரத்துடன் இது தகவல் அளிக்கும் என்பதுடன் மட்டுமல்ல, திடீர் தாக்குதலும் செய்யும் என்பதுதான் இதன் தனிச்சிறப்பு. இந்தியாவின் பாதுகாப்பில் இது மற்றுமொரு மைல் கல்தான் என்பதில் மாற்று கருத்தில்லை. எல்லையோர பாதுகாப்பிற்கு இது மிக சிறந்த காவலாளியாகவே இன்றும் கருதப்படுகிறது. Drishti ten starline unmanned aerial vehicle என்று இது சொல்லப்படுகிறது. அதானது Drishti ten starline U A V. இன்று இது இந்தியாவிற்கு ஒரு பெரும் ஆறுதலாகவே அமையும் என்பதும் பாதுகாப்பில் சிறந்த ஒரு முன்னேற்றத்தை அளித்திருக்கிறது என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இன்னொரு பக்கம் உலகை இந்தியா வியக்க வைக்கிறது என்றால் அது மிக ஆச்சரியமான விஷயம். திறமைக்கும் மதிப்புக்கும் மரியாதை மட்டுமல்ல, வாய்ப்பும் அளிக்கும் போது, அங்கீகாரம் கொடுக்கும் போது அவை பீரிட்டு கிளம்பும் என்று சொல்வதுண்டு. அதை நாம் இன்று இந்தியாவில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இன்று இந்திய இளைஞர்கள் வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி அவர்கள் திறமையை காட்டுவதால் இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியும் முன்னேற்றமும் பன்மடங்காக பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதையெல்லாம் முன்பு இந்திய இளைஞர்களின் திறமையையும் செயல்பாட்டையும் அந்நிய நாடுகள் பயன்படுத்தி கொண்டன. இப்போது இந்தியா அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை பயன்படுத்துகிறது, முழுதும் இல்லை என்றாலும் அதனால் இந்தியா பயனுறுகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலகிலேயே முதன் முதலாக three D printed rocket engine இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது, உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கால அளவில் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி தனியார் நிறுவனமான ஸ்கைரூட் என்ற நிறுவனம் முதன் முதலாக three D printed rocket engine உருவாக்கியிருக்கிறது. இதற்கு முன்பு அக்னிகுல் கோஸ்மஸ் என்ற இந்திய நிறுவனம் த்ரீ டி பிரிண்டட் என்ஜின் தொழில்நுட்பம் உண்டு என்றும் சொல்லிக்கொண்டு அதை தயாரிக்கவும் முன்வந்தது. இந்தியாவில் ஒன்றுக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் த்ரீ டி பிரிண்டட் ராக்கெட்கள் உருவாக்கி உலகையே வியக்க வைக்கிறது என்றால், உலகை கவருகிறது என்றால் அது மிகையல்ல. ஆனால் நமது ஐஎஸ்ஆர்ஓ இதை அங்கீகரிக்காமல் பரிசீலனையில் வைத்திருந்தது குறிப்பிட்ட காலம் வரை. ஆனால் தற்போது ராக்கெட் அனுப்புவதில் நமது ஐஎஸ்ஆர்ஓவே நேரடியாக இந்த த்ரீ டி தொழில்நுட்பத்தை அங்கீகரித்து அதை செயல்படுத்தியும் காட்டி வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு கவனிக்கத்தக்கது. த்ரீ டி தொழில்நுட்பத்தை அங்கீகரித்திருக்கிறது மட்டுமல்ல, அதை திறமையுடன் செயல்படுத்தி வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கிய லிக்விட் ராக்கெட் என்ஜினை பயன்படுத்தி ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் ஏவி வெற்றி கண்டிருக்கிறார்கள். நமது தமிழ்நாட்டில் மகேந்திரகிரியில் உள்ள ஐஎஸ்ஆர்ஓ ப்ரொபல்சன் காம்ப்ளெக்ஸில் இந்தியாவில் வடிவமைக்கப்பட்ட பி எஸ் ஃபோர் என்ற என்ஜினைத்தான் சோதனை முயற்சியாக பயன்படுத்தி விண்ணில் செலுத்தியிருக்கிறார்கள்.
அதாவது புதிய என்ஜின் செயல்பாடு என்பது ராக்கெட்டில் அதில் பயன்படுத்தியிருக்கும் தொன்னூற்றி ஏழு சதவீத உதிரி பொருட்களும் எந்த பாதிப்புமின்றி திரும்ப கிடைக்கும், அது மறு பயன்பாட்டிற்கும் உதவும் என்றும் சொல்கிறார்கள். உற்பத்தி கால அளவு என்பதும் மிக மிக குறைவு என்பது சொல்லப்படுகிறது. அதாவது தற்போது ஒரு என்ஜினை உருவாக்க எடுத்துக்கொள்ளும் நேரத்தை விட அறுபது சதவீதம் குறைவான நேரம் போதும் என்கிறார்கள். அதாவது நாற்பது சதவீத நேரம் போதும் என்கிறார்கள். ஐஎஸ்ஆர்ஓவின் லிக்விட் ப்ரொபல்சன் சென்டர் இதை உருவாக்கி இருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. இது த்ரீ டி பிரிண்டட் என்ஜின் என்று சொல்லப்படுகிறது. பிஎஸ்எல்வியின் முதற்கட்ட கட்டுப்பாட்டு செயல்பாட்டு அமைப்பிலும், அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ரியாக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டத்திலும் இதே என்ஜினைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் தொழில்நுட்பமும் வடிவமைப்பும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது என்பதுதான் இதன் தனி சிறப்பு. இது நம் நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எடுத்துக்காட்டுவதாக உள்ளது. அதாவது தொன்னூற்றி ஏழு சதவீதம் மறு பயன்பாட்டிற்கு உகந்த உற்பத்தி தரத்தை அறுபது சதவீதம் குறைத்த இந்தியாவின் சுய தொழில்நுட்பமும் வடிவமைப்பும் கொண்ட த்ரீ டி பிரிண்டட் ராக்கெட் என்ஜினின் சோதனை தான் இந்தியா வெற்றியுடன் நடத்தியிருக்கிறது, நடத்தி காட்டியிருக்கிறது. இது இந்தியாவின் விண்வெளி போட்டியில் பெரிய முன்னேற்றமும் ஒரு துணையுமாக அமையும் என்றும் கூறுகிறார்கள். ஐஎஸ்ஆர்ஓ மிக சக்தியுடனும் உறுதியுடனும் இந்த துறையில் இனியும் முன்னேறும். தனியார் பங்களிப்பும் இப்போது ஐஎஸ்ஆர்ஓ அனுமதித்திருக்கிறது. ஆக ஐஎஸ்ஆர்ஓ என்று சொல்லப்படுகின்ற உலகின் மிக முக்கியமானதும் முன்னணியில் இருப்பதுமான ஒரு விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் தனியார் நிறுவனங்களுடன் சேர்ந்து கொண்டு பெரிய திட்டங்களை மிக எளிதாக குறைந்த கால அளவில் இனி எதிர்காலத்தில் செயல்படுத்தும், செயல்படுத்தி காட்டும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இது இந்தியாவின் நூற்றாண்டு. இங்கு இந்தியாவின் வளர்ச்சி மேலோங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலகம் இனி வியப்போடு வியப்பாக பார்த்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இந்தியா வளர்ந்து கொண்டேதான் இருக்கும்.